ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. வெற்றிவேல் Murugan க்கு அரோகரா. இப்போ நாம் பார்க்க போகிறது அருணகிரிநாத பெருமான் இயற்றிய திருப்புகழில் வர ஒரு முக்கியமான திருப்புகழ். இந்த திருப்புகழ் thiruttani Murugan மீது பாடப்பெற்ற பாடல் இது. இது நோயை தீர்க்கும் திருப்புகழ் இது. இந்த இரும்பல், ரோகம், முயலகன் என்னும் வலிப்பு நோய், வாதம், எரிக்கும் தன்மையுடைய நாசி நோய், நீரிழிவு, தலைவலி, இரத்த சோகை, எழுகல மாலை, சுட் அதாவது கழுத்து சுற்றி உண்டாகிற புண்கள், வயிற்றில் நீர்க்கோத்து வீங்குற பெரு வயிறு, நெஞ்சு எரிச்சல், சூளனை, வயிற்று வலி போன்ற இன்னும் பல நோய்கள் தீர்க்க சொல்ல வேண்டிய பாடல் இது. இப்போ இந்த பாடலை பார்க்கலாம். இருமலு ரோக முயலகன் வாத மெரிகுண நாசி விடமே நீரிழிவு விடாத தலைவலி சோகை எழுகல மாலை இவையோடே பெருவயிறீலை எரிகுலை சூலை பெருவலி வேறு முளநோய்கள் பிறவிகள் தோறும் மெனைநலியாத படியுனதாள்கள் அருள்வாயே. வருமொரு கோடி அசுரர் பதாதி மடிய அநேக இசைப்பாடி வருமொரு கால வயிரவராட வடிசுடர் வேலை விடுவோனே. தருநிழல் மீதி லுரைமுகிலூர்தி தருதிரு மாதின் மணவாளா சலமிடை பூவி நடுவினில் வீறு தனிமலை மேவு பெருமாளே. இந்த பாடல் thiruttani Murugan மீது பாடப்பெற்ற பாடல். யாரெல்லாம் நோய்களால் அவஸ்தைப்படுறீங்களோ அவங்கெல்லாம் இந்த முருகர் மீது இந்த பாடலை நினச்சி பாடுங்க. கண்டிப்பாக முருகர் உங்களுக்கு ஒரு நல்ல ஆரோக்கியமான வாழ்க்கையை அமைச்சு கொடுப்பார். அருணகிரிநாத பெருமான் மக்களோட துன்பங்கள் எல்லாம் பார்த்து தான் முருகர் மீது இந்த பாடலை பாடியிருக்கிறார். நம்ம ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கையை தந்தருளும்னு வேண்டி முருகர்கிட்ட இந்த திருப்புகழ் பாடலை பாடிவாங்க. முருகர் உங்கள் நோய்களெல்லாம் நீக்கி நல்ல ஒரு ஆரோக்கியமான வாழ்வை நிச்சயம் கொடுப்பார். வெற்றிவேல் Murugan க்கு அரோகரா.